இன்றைய நிலையில் இந்த இடதுசாரி அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட வரவு செலவு திட்டத்தை இரண்டு விதத்தில் நான் பார்க்கின்றேன். ஒரு விதம் பொதுவான ஒரு பார்வை, புள்ளிவிவர அடிப்படையில் பார்க்கின்ற ஒரு பார்வை. இரண்டாவது வடக்கு கிழக்கு சார்ந்த பார்வை. அந்த வகையில் முதலாவது பார்வையில் உண்மையில் பொருளாதார வளர்ச்சி வீதம் 4.8 வீதமாக உயர்ந்திருக்கின்றது என்ற ஒரு விடயம். அதைவிட இன்னொரு விடயத்தை கூற வேண்டும். வரவு செலவு திட்டத்தின் போது ஒவ்வொரு முறையும் இந்த துண்டு விழும் தொகை அதிகரித்து போகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. சென்ற முறை துண்டு விழும் தொகையை எடுத்து பார்க்கின்ற போது மொத்த தேசிய உற்பத்தியில் 6.5 வீதமாக இந்த துண்டு விழும் தொகை காணப்பட்டது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் துண்டு விழும் தொகை என்பது 6.2 வீதமாக குறைந்திருக்கின்றது. அதாவது மொத்தமாக பார்க்கின்ற போது 0.3 வீதத்தினால் மொத்த தேசிய உற்பத்தியில் 0.3 வீதத்தினால் குறைந்திருக்கின்றது. பொருளாதார வளர்ச்சி வீதம் 4.8 வீதமாக காணப்படுகின்றது. இதை விடவும் சொல்லப்போனால் இந்த அரசாங்கத்தின் கடந்த காலத்தோடு கடந்த 9 தை மாதத்திலிருந்து 9 மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோகபூர்வமான ஒதுக்கீடு என்பதும் கிட்டத்தட்ட 6 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை புள்ளி விவர ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற விடயம். இதையும் விட மலையக தோட்ட தொழிலாளர்கள் இந்த நாட்டுக்காக அதிகமாக உழைத்த போதும் கூட அவர்களுக்கான சம்பள உயர்ச்சி மிக குறைவாக 1350 ரூபாவாக காணப்பட்டது. இந்த முறை இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக 400 ரூபாய் ஒதுக்கப்படுகின்றது. அதிலும் 200 ரூபாய் அரசாங்கத்தின் மூலமாக கொடுக்கப்படுகின்றது. ஆகவே நாட்டுக்காக உழைக்கின்ற மக்களுக்கு அந்த சம்பள உயர்ச்சி போதாமல் இருந்தாலும் 400 ரூபாய் அதிகரித்திருக்கின்றது. அதனையும் குறிப்பிடலாம். மற்றும் அரச செலவினங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றது, வீண் விரயங்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இதையும் விட சொல்லப்போனால் ஊழல் மோசடிகள் கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடு இருக்கின்றது, போதை வஸ்தை கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடு இருக்கின்றது, பாதாள உலக கோஷ்டியினரை கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் எடுத்து ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்தில் கடந்த கால அரசாங்கங்களின் வரவு செலவு திட்டத்தை விட ஒரு சாதகமான தன்மை காணப்படுகின்றது என்பதை நாங்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இது பொதுவான ஒரு பார்வை, நாட்டு பார்வை என்று சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய வடக்கு கிழக்கில் வாழுகின்ற மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கின்றார்கள்? இந்த வடக்கு கிழக்கில் வாழுகின்ற மக்கள் யுத்தத்தால் இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் கைதிகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள், தங்களுடைய சொந்த காணிகளை இழந்து நிற்கின்றவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர்கள் இந்த பொதுவான பார்வையை விட ஒரு விசேடமான பார்வையை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுடைய கருத்தும் அப்படி இருக்கின்றது. அதன்படி பார்க்கின்ற போது கடந்த 2009ஆம் ஆண்டில் இறுதி யுத்தம் நடைபெற்றிருக்கின்றது, 16 ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் அந்த மனித உரிமை பேரவையானது சொல்லுகின்ற ஒரு விடயம், இந்த இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட மனித உரிமை பேரவலத்திற்கு கட்டாயம் பொறுப்பு கூற வேண்டும். உண்மைகளை கண்டறிய வேண்டும். யுத்தத்தின் போது ஏற்பட்ட அனர்த்தங்கள், அழிவுகள் சம்பந்தமாக உண்மைகளை கண்டறிய வேண்டும். இதையும் விட முக்கியமான விடயம், இழக்கப்பட்ட மக்களுக்குரிய நீதி பரிகாரம் கொடுக்க வேண்டும். மீண்டும் இப்படியான அவலங்கள் ஏற்படாமல் ஒரு அரசியல் தீர்வு ஒன்று நிரந்தரமாக நியாயமான அடிப்படையில் காண வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுக்குரிய நீதி வழங்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் இந்த விடயத்தை நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்திற்கு இந்த விடயம் உட்படுத்தப்படாத விடயமாக இருந்தாலும் கூட இனிமேல் இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தை அடுத்து தேசிய இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கான படிகளை எடுத்துக்கொள்ளுகின்றதா அல்லது அவற்றை ஒதுக்கி வைக்கப் போகின்றதா என்ற கேள்வியெல்லாம் இருக்கின்றது. எனவே வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்பார்ப்போடு ஒப்பிடுகின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்தில் அவர்களுக்கு சில குறைபாடுகள் காணப்படத்தான் செய்கின்றன. அதையும் விட இன்னும் ஒரு சாதகமான விடயத்தை சொல்லுகின்றோம். கடந்த காலத்தில் படுவான் எழுவான் கரைகளை இணைக்கின்ற பாலங்களை பற்றி நாங்கள் அடிக்கடி பேசிக் கொண்டிருந்தோம். உண்மையில் ராணமடு பாலம் மாத்திரம் போடப்பட்டது, படுவான் கரைக்கு உட்பட்ட ஒரு பாலம் போடப்பட்டது. படுவான் எழுவானை இணைக்கின்ற பாலங்கள் என்று சொல்லுகின்ற போது இந்த முறை கிரான் பாலத்திற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு சாதகமான விடயம். இதையும் விட முந்தனை ஆற்று அந்த நீர் தேக்கத்தை உருவாக்குவதற்காக செய்கின்ற செயல்பாடு பதுள ரோட்டில் ஹித்துல் என்ற இடத்துல ஹித்துல் குளத்தையும் உருகாம குளத்தையும் இணைத்து ஒரு பாரிய ஒரு செயல் திட்டத்தை செய்வதற்கான ஆரம்ப கட்ட ஆய்வு வேலைகளுக்கான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொண்டுகள் சேனை பாலம் அமைக்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதைவிட குடிநீர் வழங்குவது, வாழைச்சேனையில் ஒரு மீன்பிடி ஜெட்டி ஒன்றை உருவாக்குகின்ற அந்த செயல்பாடு காணப்படுகின்றது. இந்த விடயங்களை நாங்கள் குறைவாக இருந்தாலும் கூட அவற்றை நாங்கள் சாதகமாக பார்க்கின்றோம். எனவே ரெண்டு பார்வையிலும், ஒரு பார்வையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பான பார்வையில் அவர்கள் இன்னும் தங்களுடைய நீதி பரிகாரம் பற்றி எதிர்பார்ப்பதும், அதே நேரத்தில் தங்களுடைய உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும், நிரந்தரமான தீர்வு காணப்பட வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்குரிய நீதி கிடைக்க வேண்டும், இப்படியெல்லாம் எதிர்பார்க்கின்றன. வடக்கு கிழக்கில் ஒரு கருத்தறிகின்ற வாக்கெடுப்பு மூலமாக குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் என்ன நினைக்கின்றார்கள், புலம்பெயர்ந்திருக்கின்ற வடக்கு கிழக்கு சார்ந்த மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று அவர்களுக்குரிய ஒரு நியாயமான தீர்வு மக்கள் தீர்ப்பு மூலமாக காண வேண்டும் என்ற எண்ணமும் கூட இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் கூறப்படவில்லை. வரவு செலவு மாத்திரம் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்ற எண்ணமோ தெரியவில்லை. ஆனால் இந்த தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கப்படாது விட்டால் இந்த நாடு முன்னேற முடியாது. இந்த தேசிய இனப்பிரச்சினை நீண்டபடியால் தான் இந்த நாடு ஒரு பங்குரோத்து நாடாக கூட கோத்தபாய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது என்பதை கூற வேண்டும். அதையும் விட நீதி விடயங்களில் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். இழக்கப்பட்ட மக்கள் எங்களுடைய பகுதிகளில் பார்த்தீர்கள் என்றால் மத்திய முகாமில் ஒரு காலத்தில் கோணேஸ்வரி என்று சொல்லப்படுகின்ற குடும்ப பெண் மானபங்கப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். சாரதாம்பாள் புங்குடுதீவில் மானபங்கப்படுத்தப்பட்டு பாலியல் பலாத்காரத்தின் பின்னர் கொல்லப்பட்டிருந்தார். சுண்டிக்குழியில் கிருஷாந்தி கொல்லப்பட்டிருந்தார். அதே போன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்டார் பாலியல் பலாத்காரத்தின் பின்பு. இவ்வாறு இந்த படுகொலை கலாசாரம் என்பது தொடர்ந்தாலும் அதற்குரிய நீதி கிருஷாந்தி அவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வித்யாவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற நீதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய படையினரால் செய்யப்பட்ட விடயங்களில் நீதி கொடுக்கப்படவில்லை. எனவே இசைப்பிரியாவை கொண்டு சென்றவர் யார் என்பதை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லுகின்றார். கபிலஹெந்த விதாரண என்கின்ற ஒரு புலனாய்வு பணிப்பாளர் கொண்டு சென்றதாக சொல்லுகின்றார். பின்னர் அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். எனவே அவர் சாட்சியம் கூறிக்கொண்டிருக்கின்றார் சரத் பொன்சேகா அவர்கள். எனவே அந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் நிச்சயமாக நீதி கிடைக்க வேண்டும். உள்நாட்டு பொறிமுறையில் உங்களுக்கு சாட்சியம் இல்லை இல்லை என்று சொல்லுகின்றீர்கள். இப்போது சரத் பொன்சேகா அவர்கள் சுயாதீனமாக வந்து தன்னிச்சையாக அந்த போரில் நடந்த அனர்த்தங்கள், அவலங்கள், அழிவுகள் பற்றி பல கருத்துக்களை சொல்லுகின்றார். எனவே அந்த விடயங்களுக்கும் உண்மையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நம்புகின்றோம். நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கின்ற படியால் தான் நாங்கள் இந்த உள்நாட்டு பொறிமுறையை நாங்கள் மதிக்கவில்லை, நம்பவில்லை. சர்வதேச பொறிமுறை மூலமாக எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும், இழப்புகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இந்த தொல்லியல் திணைக்களத்தில் சிறுபான்மையினர் உள்வாங்கப்படுவார்கள் என்று அறிவித்திருக்கிறார் அரசாங்கம். இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில் கடந்த காலத்திலும் 17 தொல்லியல் ஆணைக்குழு உறுப்பினர்கள் 17 பேர் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது ஏனைய தேசிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் நியமிக்கப்படவில்லை என்ற ஒரு குறைபாடு காணப்பட்டது. இம்முறையும் 19 பேரில் அந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற குறைபாடு இருக்கின்றது. ஆனால் நான் இந்த விடயம் சம்பந்தமாக நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்தேன். நேற்று அந்த அறிக்கை போனதோ இல்லையோ, இன்றைய காலை நேர செய்தியில் பார்த்தபோது தமிழ் பேசும் இனத்தைச் சேர்ந்தவர்களையும் அந்த தொல்லியல் ஆணைக்குழுவில் இணைத்துக் கொள்ள முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதனை நான் சாதகமாக பார்க்கின்றேன். ஆனால் அந்த தொல்லியல் ஆணைக்குழுவில் நியமிக்கப்படுகின்ற தமிழ் பேசும் உறுப்பினர்கள் சிறு எண்ணிக்கையில் இருப்பதனாலும் சில வேளைகளில் அவர்கள் அரசாங்கத்திற்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றபடியால் அவர்கள் நியமிக்கப்பட்டாலும் வெறும் பொம்மைகளாக இருந்தால் அந்த தொல்லியல் ஆணைக்குழுவில் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களது ஆதிக்கம்தான் கூட இருக்கும். எனவே இந்த சிறுபான்மை தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் தொல்லியல் ஆணைக்குழுவில் நியமிக்கப்படுகின்ற போது அவர்கள் பொம்மைகளாக இல்லாமல் உண்மைகளாக இருந்து சிறுபான்மை தமிழ் தேசிய இனத்தை பாதிக்கின்ற செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற போது, குறிப்பாக சொல்லப்போனால் இப்போது வடமுனையில் நெடிய கல்மலையில் இப்போது பௌத்த பீடம் ஒன்று அமைக்கப்படுகின்றது. அங்கு பௌத்த குடிமகன் ஒருவரும் இல்லை. பொலனறுவை மாவட்டத்திலிருந்து 15-16 கிலோமீட்டர் கடந்து வந்து அங்கு வந்து ஒரு பௌத்த பீடத்தை அமைத்து கொண்டு பௌத்த வழிபாட்டு தலத்தை அமைக்கின்றார்கள். இப்படியான நிலைமைகள் நடைபெறுகின்ற போது இந்த தொல்லியல் ஆணைக்குழு சார்ந்த எமது இனம் சார்பாக அல்லது தமிழ் பேசும் இனம் சார்பாக நியமிக்கப்படுகின்றவர்கள் தங்களுடைய நியாயமான கருத்துக்களை இடித்துரைக்க வேண்டும், இழித்து கொண்டிருக்கக்கூடாது. எனவே அவர்கள் நியமிக்கப்பட்டால் பொம்மைகளாக இல்லாமல் உண்மைகளாக இருந்து எங்களுடைய தமிழ் தேசிய மக்களின், தமிழ் பேசும் மக்களின் குறைபாடுகளை தீர்க்கக்கூடிய ஆளுமை இருக்க வேண்டும், தட்டி கேட்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அங்கிருந்து நீங்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.
இந்த கைது நடவடிக்கைகளை எப்படி பார்க்கணும்?
உண்மையில் சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன், சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன். நீதித்துறை சுதந்திரமாக செயற்படுகின்றது. அனைவருக்கும் பொதுவான நீதி இருக்குமாக இருந்தால் திருடியவர்கள், கொள்ளையடித்தவர்கள், குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்படுவதில் எந்த குறையும் இருக்க முடியாது. அவற்றை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலத்தில் பல குற்றச் செயல்கள் செய்தவர்கள், பல கடத்தல்களை செய்தவர்கள், காணாமல் ஆக்கியவர்கள், கொள்ளையடித்தவர்கள், பல எங்களுடைய பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள், தம்பையா விரிவுரையாளர் அவர்கள், அதே போன்று நடேசன் அவர்கள், சிவராம் அவர்கள், மற்ற ஜோசப் பரராசிங்கம் அவர்கள், அதே மாமனிதன் ஜோசப் பரராசிங்கம் அவர்கள், மாமனிதன் சந்திரநேரு அவர்கள், இவ்வாறு பலர் கடத்தப்பட்டார்கள், காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. என்னுடைய மாணவன் உறவினரும் கூட சோதி வடிவேல் என்பவர் கூட இந்த மட்டக்களப்பில் ஊரணியில் வைத்து கடத்தப்பட்டு பற்பொடி கேம்ப் பக்கமாக கொண்டு சென்றதாக சாட்சியம் இருக்கின்றது. அவர் கடத்தப்பட்டார். இன்னும் எத்தனையோ பேர் கடத்தப்பட்டார்கள். ரஞ்சித் என்று சொல்லப்படுகின்ற காணாமலாக்கப்பட்ட அந்த அமைப்பின் ஒரு தலைவியின் கணவன் கடத்தப்பட்டு போனார்கள். இவ்வாறு பலர் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே குற்றம் செய்தவர்கள் அமைச்சராக இருந்தால் என்ன, அதுக்கு மேற்கொண்ட பதவியை வைத்தவர்களாக இருந்தால், ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட குற்றம் செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். சட்டத்தின் முன்னிலையில் சமமாக அந்த வழக்குகள் விசாரிக்கப்பட்டு குற்றம் செய்திருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எமது கட்சி உறுதியாக இருக்கின்றது.